எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கோம். நம்ம ஜீரோ அறுபத்தஞ்சு ஜீரோ எழுபத்தெட்டு கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு ஆல் போர்ட்லேயும். எப்படி வந்துச்சு என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வீடியோ போட முடியலைங்க, உடம்பு முடியல, காய்ச்சல் சளினால கொஞ்சம் போட முடியாமல் இருக்குங்க. நாளைக்கு நாளைக்குள்ளே கொஞ்சம் போட்டுருவோம்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வின்னிங் வந்ததுனால நம்ம போட்டோம். ஏன்னா நம்ம இன்றைக்கி அறுநூற்றி எட்டு எடுத்திருந்தோம். ஸோ ஆறுக்கு நான் ஏழை மாற்றி எழுநூற்றி எட்டுன்னு கொடுத்துருந்தேன். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஏன்னா நேற்று மிஸ்ஸின் நம்பர் அடிச்சது அந்த மாதிரி அடிச்சிருந்தது. அதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பா sorry friends, video single board எப்படி வின்னிங் வந்துச்சுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஆறு, சி போர்டில் எட்டு கொடுத்துருந்தோம். ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி ஆறு அப்படின்றது பாக்ஸில் கொடுத்துருந்தோம். ஜீரோ அறுபத்தஞ்சு, ஜீரோ எழுபத்தெட்டு, ஜீரோ இருபத்தெட்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா? இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஜீரோ ஆறு ஜீரோ எட்டை நல்லாவே மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு ஏபிசி வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு கொடுத்துருந்தோம். ஜீரோ ஜீரோ நிறைய இடத்துல வச்சு கொடுத்துருந்தோம். ஜீரோ எட்டுமே இது பண்ணி மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஏன்னா ஆறுக்கு நான் தான் ஏழை மாற்றி ஏழ்நூற்றி எட்டு அப்படின்னு சொல்லி மாற்றினேன் நான். ஆக்சுவலி அறுநூற்றி எட்டு கிடச்சது. நேற்று அறுநூற்றி மூணு மிஷின் நம்பர்னால மாற்றினேன் நான். கொஞ்சம் மாறும்னு சொல்லிட்டு மாற்றினோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சுங்க. அதை பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் போய் சேரட்டும், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் நெக்ஸ்ட்டு மந்த்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக போடுற மாதிரி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம யூடியூப்காக இது பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் வந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதனால் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எழுநூற்றி எட்டு ஜீரோ அறுபத்தஞ்சி, கீழே பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சியில் அறுபத்தி எட்டு இந்த மாதிரி கொடுத்துருப்போம். விடுபட்ட நம்பரில் பார்த்தீங்கன்னா கூட நம்ம ஜீரோ இருபத்தெட்டு ஜீரோ எட்டு நிறைய இடத்துல நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே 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 பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ் மாதம் ஃபஸ்ட்டில் ஒரு ஒன்றாந்தேதி டு பத்தாந்தேதிக்குள்ளே ஒரு வின்னிங் அல்லது நம்ம ஒரு ரெண்டு வின்னிங் அல்லது மூணு வின்னிங் கொடுத்துருவோம். ஸோ இப்போ ரெண்டு மூணு நாள் என்னால் வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் தான். சரிங்களா? அறுநூற்றி எட்டு எடுத்தேன். நேற்று மிஷின் நம்பர் ப்ளஸ் ரிசல்ட்டை வச்சு பார்க்கும்போது அது ஏழாக நான் தான் மாற்றி கொடுத்துட்டேன். சரிங்களா? பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம ஆல் போர்டில் ஆறு எட்டு ஜீரோ எட்டு கொடுத்துருக்கோம், ஜீரோ அறுபத்தஞ்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா?
ஜீரோ எழுபத்தி எட்டு கொடுத்துருக்கோம், ஜீரோ இருபத்தெட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம த்ரீ மிஸ் பண்ணிட்டோம். என்னென்னா த்ரீ எடுத்தே மிஸ் ஆயிடுச்சு எனக்கு. அது அது ஒரு வருத்தங்க, சரிங்களா? அதை கொடு நம்ம வந்து அங்கே மென்ஷன் பண்ணல, பட் வாய்ஸில் வந்து நம்ம அதை போட்டிருப்போம். ஆறு எட்டுலாம் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம குரூப்பில் கொடுத்துருப்போம், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். திரும்பவும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் ஒரு நல்ல வின்னிங் வரும். ஏன்னா நம்ம மிஷின் நம்பர் எடுத்து கொடுத்து இதுன்னு ரெண்டு வீடியோ போடுவோம், ரெண்டையும் கம்பேர் பண்ணி நம்ம நீங்கள் வின்னிங் வாங்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரோ அறுபத்தஞ்சு, ஜீரோ எழுபத்தெட்டு, ஜீரோ இருபத்தெட்டு கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஆறு எட்டு ஜீரோ எட்டு கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் தான். பார்த்தீங்கன்னா எல்லா போர்டுமே நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். சொல்லப்போனால் நமக்கு எல்லாமே வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.